இது உங்கள் detective ulagam. Born to detect, detect to win. Hello friends, நாம இன்னைக்கு பழங்கள் பற்றிய 25 விடுகதைகளை பார்க்கலாம் வாங்க. ஆனை விரும்பும் சேனை, அடித்தால் வலிக்கும், கடித்தால் சுவைக்கும், அது என்ன? கரும்பு. ஓகோ மரத்திலே உச்சாணி கிளையிலே ஒட்டுச்சட்டியிலே களிமண் இருக்கிறது, அது என்ன? விளாம்பழம். சிவப்பு எருதை பிடிக்க போனால் கொக்கி எருது குத்த வருது, அது என்ன? இலந்தை பழம். ஒற்றை சடையில் கொத்து கொத்தாய் பச்சை கருப்பு நிற குண்டுமணிகள், அது என்ன? திராட்சை பழம். மரத்துக்கு மேலே பழம், பழத்துக்கு மேலே மரம், அது என்ன? அன்னாசி பழம். பச்சை கதவு வெள்ளை ஜன்னல், திறந்து பார்த்தால் கருப்பு ராசா, அது என்ன? சீதாப்பழம். ஈட்டிப்படை வென்று காட்டுப்புதர் கடந்தால் இனிப்போ இனிப்பு, அது என்ன? பலாப்பழம். காக்கை போல கருப்பானது, கையில் தொட்டால் ஊதா நிறம், வாயால் மென்றால் நீல நிறம், அது என்ன?
நாவல் பழம். பச்சை பேருந்துக்குள் சிவப்பு பயணிகள், அவர்கள் ஒளித்து வைத்திருக்கின்றனர் கருப்பு முத்துக்கள். அது என்ன? தர்பூசணி. பூத்தபோது மஞ்சள், காய்த்த போது சிவப்பு, பழுத்த போது கருப்பு. அது என்ன? பேரிச்சம்பழம். மஞ்சள் சட்டை மாப்பிள்ளை மணமணக்கிறார் வீட்டிலே. அவர் யார்? எலுமிச்சை பழம். உயர்ந்த மாடிக்காரி, கருப்பு சேலைக்காரி, மஞ்சள் ரவிக்கைக்காரி, அவள் யார்? பனம்பழம். மஞ்சள் தோல் பைக்குள் இனிய வெள்ளை பணியாரம். அது என்ன? வாழைப்பழம். குண்டுமுழி ராசாவிற்கு குடலெல்லாம் பல். அவர் யார்? மாதுளம்பழம். சப்போட்டா போல் தோற்றம் உள்ள எந்தன் பெயர் ஒரு பறவைக்கும் உண்டு. நான் யார்? கிவி பழம் என்று சொல்லப்படும் பசலிப்பழம். உமி போல் பூ பூக்கும், சிமிழ் போல் காய் காய்க்கும். அது என்ன?
நெல்லிக்கனி. காட்டில் உள்ள 3 போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி, அது என்ன? நுங்கு. சிவப்பு நிறத்தவள், இதய வடிவில் ஆனவள், உடல் முழுவதும் கண்கள் கொண்டவள், அவள் யார்? ஸ்ட்ராபெரி எனப்படும் செம்புற்று பழம். ஓட்டை பிரித்தால் ஒளிந்திருக்கும் 11 செல்ல பிள்ளைகள், அது என்ன? ஆரஞ்சு எனப்படும் கமலா பழம். குளிர் தேசத்தில் விளையும் பழம், மருத்துவரை தூர விரட்டும் பழம், அது என்ன? ஆப்பிள் எனப்படும் குமளிப்பழம். செம்மஞ்சள் பெட்டிக்குள் கருகமணி முத்துக்கள், அது என்ன? பப்பாளி பழம். காயில் ஒட்டியது பழுத்ததால் பிரிந்தது, அது என்ன? புளியம்பழம். காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும், அது என்ன? அத்திப்பழம். பச்சை பங்களாவிலே வெண்பட்டு மெத்தையிலே கருப்பு துரை தூங்குகிறார், அவர் யார்?
கொடுக்காப்புளி. கடவுள் இருவரும் சண்டை போட்ட பழம், சுவையில் ஈடு இணையற்ற பழம், அது என்ன பழம்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பழம்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.